Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் Vallam Basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப திமுக அரசு தொடர்ந்து எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து குற்றம் சாட்டுறதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்ப நீங்க பேசும்போதே கூட சொன்னீங்க, அவரோட இந்த சாராயம் காய்ச்சியவரோட வீட்டு கதவுகள் எல்லாம் வந்து திமுகவுடைய ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நிறைய கரை வேட்டிகள், துண்டுகள் எல்லாம் கூட அவங்க வந்து சுட்டி காட்டுறதை வந்து நம்ம பாக்குறோம். இப்ப திமுக அரசாங்கத்தை இவங்க எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இருக்கணும், சேர்ந்துதான் இப்போ மக்களுக்கு அதான் பேசணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆனா எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இப்ப அரசாங்கத்தை வந்து எதிர்த்து கேள்வி கேட்கறாங்க. இதுல வந்து நீங்க அரசியல் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலே வந்து திமுகவினர் சொல்லியிருந்தும் பொழுது கூட நீங்க அரசாங்கம் பண்றீங்க, நாங்க வந்து இது கேட்டா வந்து நீங்க அரசியல்னு சொல்றீங்க அப்படின்னு ஒரு பார்வை வைக்கப்படுது. இப்ப பாமக சைட்ல இருந்து ஒரு பேச்சு இந்த மாதிரி தொடர்ந்து இப்ப அன்புமணி ராமதாஸா இருக்கட்டும், ஆஹ் ராமதாஸ் அவர்களா இருக்கட்டும், உங்க ரெண்டு பேருமே வந்து இது குறித்து பேசும்பொழுது எல்லாமே கூட இந்த திமுக ஆட்சி வந்து எவ்வளவு ஒரு வீழ்ச்சி இது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. ஆஹ் இப்ப பாஜகவினர்லாம் என்ன சொல்றாங்க, நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணணும், போராட்டம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. அதிமுகவினர் வந்து சட்டப்பேரவையிலே வந்து இப்படி பண்றாங்க. இப்படி ஒவ்வொரு கட்சியினரும் ஒவ்வொரு மாதிரியாக டிஎம்கேவை அட்டாக் பண்றாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியும்.
எதிர்கட்சிகள் அரசியல் செய்வதற்காகத்தான் இருக்கிறார்கள் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனா இந்த அரசை குறை சொல்வதற்கு காரணம் தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு இது ஒரு நல்வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. பாரதிய ஜனதா கட்சிக்கெல்லாம் கள்ள சாராயம் பத்தி பேசுறதுக்கு ஏதாவது யோகிதை இருக்கா? இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை பிட்பாக்கெட் ரவுடி, சங்கிலி பறிப்பு கொள்ளையர்கள், நடு இரவில் வீட்டில் புகுந்து கொள்ளையடிக்கக்கூடிய திருடர்கள், ரவுடிகள், இவர்களையெல்லாம் கட்சிக்குள் சேர்த்து கொண்டு மாவட்ட துணை பொறுப்புகளை, ஒன்றிய துணை பொறுப்புகளை, இணை பொறுப்புகளை, மாநில பொறுப்புகளை அவர்களுக்கு தந்து அழகு பார்த்தது யாரு? பாரதிய ஜனதா கட்சி. இதை நான் சொல்லல, அந்த கட்சியினுடைய மூத்த தலைவராக இருந்து இரண்டு மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்த அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் சொன்னாங்க, ரவுடிகள் எல்லாம் கட்சியில சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி யார் சொன்னா? தமிழிசை சவுந்தரராஜன் சொன்னா. அப்படிப்பட்ட கட்சியை வச்சுக்கிட்டு நீங்க இப்ப இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல எந்த முகத்தை வைத்துக் கொண்டு விமர்சிக்கிறீங்க? உங்களுக்கு ஒரு தகுதி வேண்டாமா? ஒரு புறம் பாரதிய ஜனதா கட்சிக்கு, இன்னொரு பக்கம் அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற கட்சிகள் எல்லாம் காரணங்களை தேடி கொண்டிருந்தார்கள் இந்த அரசை எதிர்ப்பதற்கு. மூன்றாண்டு கால ஆட்சியை நிறைவு செய்துட்டார் சார் முதலமைச்சர். இந்த அரசு திராவிட மாடல் அரசு என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிற இந்த அரசு மூன்றாண்டுகள் நிறைவு, இந்த அரசிடமிருந்து எந்த குறையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒரு இலக்கிய நயத்துல சொல்லணும்னா, சின்ன குழந்தையின் செல்ல அத்துமீறல்கள் கூட இல்லாத ஒரு அரசை மூன்றாண்டுகளில் வழிநடத்தி விட்டார். ரெண்டே சம்பவம் தான். ஒன்று, அந்த மரக்காணம் இதுக்கு முன்பாக நடந்த அந்த விஷச்சாராய சம்பவம், இப்போது நடந்திருக்கிற இந்த விஷச்சாராய சம்பவம். இதுல முன்னையிலேயே அரசு தோல்வியை தழுவி இருக்கு. அதாவது நூறு விழுக்காடு இருந்த அரசின் நம்பிக்கை இப்போது தொண்ணூறு விழுக்காடு ஆயிருக்கு, பத்து விழுக்காடு குறைஞ்சிருக்கு. அதுக்காக இந்த வழக்கு இந்த அரசு வந்து கையாலாகாத அரசு, இந்த அரசு மக்கள் விரோத அரசு அப்படிலாம் சொல்ல முடியுமான்னா சொல்லவே முடியாது. ஏனென்று சொன்னா சொன்ன வாக்குறுதிகளை சொன்னது மாதிரியே செய்து முடித்திருக்கிற அரசு இந்த அரசு.
இந்த நாட்டு மக்களினுடைய நன்மையை கருதி எந்த திட்டங்களை வகுக்க வேண்டுமோ அந்த திட்டங்களை வகுத்த அரசு இந்த அரசு. இந்த அரசு பொறுப்பேற்கிற போது தமிழ்நாடு மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல, ஒட்டு மொத்தமாகவே கொரோனாவினுடைய அவசர சிகிச்சை பிரிவில் இந்த நாடு சிக்கி கொண்டிருந்தது. அப்படி இருந்த அந்த நாட்டை மீட்டு கொண்டு சகஜ நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்தவர் சார் இந்த முதலமைச்சர். இன்னொன்று, நிதி நெருக்கடி, எவ்வளவு பெரிய நிதி நெருக்கடி இந்த அரசுக்கு இருந்தது. புதிய திட்டங்களையே செயல்படுத்த முடியாத நிலைமை இருந்தது மாநிலத்துல. ஒன்றிய அரசு தந்திருக்கிற நிதியை வைத்துக்கொண்டு கூடுதலாக நிதியை போட்டு கூட திட்டங்களை செயல்படுத்த முடியல. அப்படிப்பட்ட நிதி நிலைமை இருந்த இடத்துல அந்த நிதி நிலைமையை சீர் செய்து அதை சரி செய்து இயக்கிய அரசு இந்த அரசு. மின் பகிர்மான கழக கழகத்துக்கு பல லட்சம் கோடி ரூபாய் நிலுவைத் தொகை இருந்தது. அந்த நிலுவைத் தொகைகளை ஓரளவு சமன் செய்து மின்சாரம் இன்னும் மூன்றாண்டுகளுக்கு சீராக பெறுவதற்கான உத்தரவாதத்தை பெற்ற அரசு இந்த அரசு. மெட்ரோ திட்டத்துக்கு சார் நிதியை ஒதுக்க வேண்டிய ஒன்றிய அரசு ஒரு ரூபா கூட நிதி ஒதுக்கல. செகண்ட் பேஸ் பணியை தொடங்குச்சு இந்த அரசு. அந்த பணி ஏறக்குறைய முப்பது விழுக்காடு நிறைவு பெற்றிருக்கு. அப்போ இந்த அரசு அந்த பணிகளை தன்னுடைய மாநிலத்தினுடைய வருவாயிலிருந்து செய்து முடிச்சிருக்கு. பிரதமர் வீடு கட்டு திட்டம்னு பேரு, அதுக்கு வீடு கட்டி கொடுத்திருக்காங்க. ஆனா எவ்வளவு தெரியுமா கொடுப்பாங்க? ஐம்பதனாயிரம் ரூபாய் தான் கொடுப்பாங்க. மீதி தொகையெல்லாம் யாரு செலவு செய்யறது? மாநில அரசு செலவு செய்யணும். இந்த மாநில அரசு செலவு செய்து அந்த திட்டங்களை அமல்படுத்தி ஏறக்குறைய ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு அந்த வீடு கட்டுகிற திட்டத்தை கொண்டு போய் சேர்த்த அரசு இந்த அரசு. இப்ப அண்மையில வந்தது இல்ல பேய்மலை பெருவெள்ளம் ரெண்டு இடங்கள்ல பெஞ்சது. தலைநகர் சென்னையை ஒட்டி இருக்கிற சென்னை பகுதிகள், இன்னொன்று தென்மாநில தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற பகுதிகள், கன்னியாகுமரி வரைக்கும் நீடிச்சது. ஒரு ரூபா பேரிடர் நிதி கொடுத்தாங்களா? தேசியத்திலிருந்து, தேசிய பேரிடர் நிதியிலிருந்து ஒரு ரூபா கொடுக்கல. கள்ளக்கணக்கு காட்டினார் நிர்மலா சீதாராமன். ஆனா பாதிக்கப்பட்டவர்களினுடைய ரேஷன் அட்டைகள் தோறும் பயனாளர்களுக்கு பணம் கொடுப்போம்னு சொன்னாங்க. கொண்டு போய் கொடுத்தாங்களா? ஒருத்தருக்காவது கொடுக்காம இருந்தாங்களா?
அது இப்ப
கொடுத்து கொண்டு போய் சேர்த்தாங்கல்ல. அந்த நிதி எங்கிருந்து வந்தது? மாநிலத்தினுடைய நிதியிலிருந்து வந்தது. இப்படி இந்த அரசு இந்த மக்களை எப்படியெல்லாம் பாதுகாக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் பாதுகாத்த அரசு. அதான் சொன்னேன்ல, நூறு விழுக்காடு இந்த அரசு சரியாக இருந்த அரசு. இந்த அரசுக்கு அவப்பெயரே இல்லை என்கிற காரணத்தால் தான் நாற்பதுக்கு நாற்பது வெற்றியை கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கொடுத்தாங்க சார். இந்தியா கூட்டணி அப்படியே பேக்கடா கொண்டு போய் வெற்றியின் பக்கம் சேர்த்த ஒரு முதலமைச்சர். அதனாலதான் அந்த வெற்றி அவர்களை தேடி வந்தது. ஆனா இப்ப இதுல ஒரு பத்து சதவீத சறுக்களை சந்தித்திருக்கிறது. இதுதான் காரணம்னு சொல்லி இதை மக்கள் விரோத அரசுன்னு சொல்வது பச்சை அயோக்கியத்தனம். அதை அதிமுக சொல்வதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை. ஒரு சாராய பிரச்சனையில் அரசு தவறிவிட்டது என்பது தவறுதான், அரசே ஏற்றுக்கொண்டிருக்கிறது. நானும் விமர்சிக்கிறேன், அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே இல்லை. ஆனா நீங்க கடந்த காலத்துல மக்கள் விரோத சட்டங்களை எல்லாம் ஆதரித்து பாஜக சொன்னதை போலவெல்லாம் இயங்கி இந்த மாநிலத்தையே சிதைத்து சின்னாபின்னமாக்கி போட்டீர்களே, நீங்கள் மக்கள் விரோத அரசை நடத்தியவர்களா, இப்போது இருப்பவர்கள் மக்கள் விரோத அரசை நடத்துபவர்களான்னு கேட்டா நீங்கள் தான் மக்கள் விரோத அரசை நடத்தியவர்கள். நீங்க இந்த நேரத்துல அரசுக்கு துணை நின்று அரசு எதை செய்ய வேண்டும் என்பதை சரி செய்து இந்த அரசுக்கு துணையாக இருந்து இனிமேல் இப்படி ஒரு கள்ளச்சாராய விஷச்சாராயம் மரணங்கள் நடக்காமல் தடுக்க வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டும் என்பதுதான் எல்லோரும் வைக்கக்கூடிய கோரிக்கையாக இருக்கிறது.
இப்ப முதல்வர் அவர்கள் இதுக்கு முழு பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு சொல்லிதான் ஆஹ் நிறைய இழப்பீடு எல்லாம் கூட கொடுக்கறத நம்ம பாக்குறோம். இப்ப பெற்றோர்கள் இழந்த குழந்தைகளுக்கு வந்து படிப்பு செலவை ஏத்துக்கிறாங்க, டெபாசிட் பண்றாங்க அஞ்சு லட்சம் அப்படிங்கிறத பாக்குறோம். இறந்தவர்களுக்கு எல்லாம் பத்து லட்சம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இதுக்கு வந்து நிறைய எதிர்கட்சிகள் வந்து விமர்சிச்சிருந்தாங்க. இப்ப நீங்க பேசும்போதே கூட சொல்லியிருந்தீங்க, ஆஹ் திமுகவோட ஆட்சி இப்ப வந்து நாற்பதுக்கு நாற்பது பெற்றிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பாஜகவினரால் வந்து இப்ப நாற்பதுக்கு நாற்பது வந்து எதுக்காக இவங்க வந்து வெற்றி பெற்றாங்க, அவங்களெல்லாம் கொல் அவங்க வந்து சொல்லும் பொழுது தமிழ்நாட்டு மக்களை வந்து கொல்றதுக்கு தான் அந்த அளவுக்கு இப்ப பாஜகவினரால் வந்து இது வந்து பேசப்படுது. இப்ப இந்த இழப்பீடு அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு பக்கம் தேவை அப்படின்னு இருந்தாலுமே கூட தொடர்ந்து அது வந்து விமர்சனம், நீங்க யார் பணத்தை எடுத்து கொடுக்குறீங்க, அரசாங்க பணத்தை எதுக்கு வந்து குடிச்சவங்களுக்கு எல்லாம் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வந்து தொடர்ந்து எழுப்பப்பட்டுக்கிட்டே இருக்கு.
உயிரிழந்தவர்கள் குடும்பத்துக்கு இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்கணும்னு சொன்னது யாரு? பத்து லட்சம் கொடுத்தார் முதலமைச்சர். இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்கணும்னு யார் சொன்னா? எதிர்கட்சி தலைவர் சொன்னார். அப்ப இருபத்தஞ்சு லட்சம் பணம் இல்ல, பத்து லட்சம் தான் பணமா? அப்ப இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்திருந்தா ஒத்துருப்பாங்களா? ஒண்ணு. இன்னொன்று, இந்த இழப்பீடு அரசு எதற்காக கொடுக்கிறது? இது ஊக்கத்தொகை இல்லை, இழப்பீடு. நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, பொதுமக்களுடைய பார்வை எப்படி இருக்கிறதுன்னு கேட்டா, சாராயம் குடிச்சு செத்துப்பிட்டான் அவனுக்கு பத்து லட்சமான்னு கேக்குறாங்க. அவனுக்கு அல்ல அந்த பத்து லட்சம், அவன் விட்டு சென்ற அந்த பொருளாதார வெற்றிடம் இருக்கிறது அல்லவா, அதன் மூலமாக அந்த குடும்பம் தவித்து போய்விடக் கூடாது, அந்த குடும்பம் நடுரோட்டுக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக தரப்படுகிற நிவாரண தொகை, அது ஊக்கத்தொகை அல்ல. இன்னொன்று, ஒருவேளை அரசு இதை செய்ய தவறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக இந்த சம்பவத்தை சூமோட்டோவாக விசாரிக்கக்கூடிய வல்லமை நீதிமன்றங்களுக்கு உண்டு. ஏன்னா இப்படி ஒரு மரணங்கள் கொத்து கொத்தாக நடந்திருக்கு. இந்த மரணத்துக்கு என்ன நஷ்ட ஈடு அரசு வழங்கியதுன்னு நீதிமன்றம் கேட்டா இந்த அரசு போய் ஒரு கில்ட்டி ஃபீலிங்ல நீதிமன்றத்தினுடைய பழி ஏறணும். அடுத்து நீதிமன்றம் என்ன சொல்கிறதோ அதை செய்யணும். நீதிமன்றம் ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுக்க சொல்லி கூட உத்தரவு போடும், இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்க சொல்லி கூட உத்தரவு போடும். இப்ப அந்த நிலைமையை முன்பே உணர்ந்து கொண்டு தாயுள்ளத்தோடு முதலமைச்சர் நடந்து கொண்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இது மீண்டும் சொல்கிறேன், இது ஊக்கத்தொகை அல்ல, இது நிவாரணத் தொகை. அந்த குடும்பத்தில் யாரு வந்து பிரெட் வின்னரா இருந்தாரோ, ஆங்கிலத்துல பிரெட் வின்னர்ன்றாங்கல்ல, யார் இருந்தாரோ அவர் மரணித்து விட்டார். அவர் இடத்தில் இருந்து அவர் ஈட்டுகிற பொருளாதாரம் அந்த குடும்பத்துக்கு எப்படி பயன்படுமோ அப்படி பயன்பட வேண்டும் என்பதற்காக இந்த வேலையை செய்தவர் முதலமைச்சர். இது பாராட்டப்பட வேண்டிய பணிதான். ஆனா பொதுமக்கள் பார்வையில எப்படி பதிய வைக்கப்படுதுன்னா, ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ல பதிய வைக்கப்படுது. அதான் சார், இந்த அரசை குறை சொல்ல முடியாதவர்கள், இந்த அரசு குறித்த அவதூறுகளை பரப்ப முடியாதவர்கள் இப்போது இந்த சம்பவத்தை முழுமையாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் ஒரே ஒரு இடத்துல சறுக்கிட்டா அதன் பிறகு நடவடிக்கை என்பது வேறு விதமாக மாறிவிடும், பார்வை என்பது வேறு விதமாக மாறிவிடும். இவ்வளவும் செஞ்சிச்சு இல்ல, மகளிர் உதவித்தொகை, மலை மகளிருக்கு இலவச பேருந்து, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உதவித்தொகை, அவர்களுக்கு தேவையான கல்வி கட்டணங்களை செலுத்துவது, முதல் தலைமுறை மாணவர்களில் முதல் தலைமுறையில் இருக்கிற முதல் மாணவனுக்கு மட்டுமல்ல அடுத்தடுத்து வருகிற மாணவனுக்குமான கல்வித்தொகை, இப்படி எல்லாவற்றையும் சிறப்பாக செயல்படுத்திய அரசு ஒரே ஒரு இடத்தில் சறுக்கியது. அந்த சறுக்களை இப்போது அரசியலுக்காக பயன்படுத்தி கொண்டு மக்களையும் அதற்கு பழக்குகிற வேலையை சிலர் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அரசு ரொம்ப கவனமாக செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. இது போன்றதொரு மரணங்களோ இது போன்றதொரு சம்பவங்களோ இனிமேல் தமிழ்நாட்டில் நிகழவே கூடாது என்கிற அளவுக்கு இந்த அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும். முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம் என்று சொல்லியிருக்கிறார். அது வெறும் வார்த்தைகளில் இல்லாமல் இந்த அரசு செய்து முடிக்கும் என்று சொன்னால் நூறு விழுக்காடு இந்த அரசு மக்களுக்கான அரசு என்கிற பெருமையை மீண்டும் கிடைக்கப்பெறும். இப்போது தொண்ணூறு விழுக்காடா மாறி இருக்கு. நான் ரொம்ப கவனமாகவே சொல்றேன். பத்து விழுக்காடு அந்த அரசினுடைய நன்மதிப்பு சரிந்திருக்கிறது. இதை சரி செய்து கொள்ள வேண்டிய கடமையும் பொறுப்பும் முதலமைச்சருக்கு மட்டுமல்ல, முதலமைச்சர் உண்மையிலேயே அந்த பொறுப்புணர்வோடு இருக்கிறார், அந்த கவனத்தோடு இருக்கிறார். ஆனால் அமைச்சர் பெருமக்கள், அரசு அதிகாரிகள் குறிப்பாக இந்த அரசுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டிய கட்டாயத்தை இந்த அரசு ஏற்படுத்த வேண்டும்.
அது இப்ப பாதிக்கப்பட்டவர்கள்லாம் வந்து இப்ப புதுச்சேரி, ஆஹ் விழுப்புரம், சேலம், Kallakurichi போன்ற மருத்துவமனையில இன்னுமே வந்து சிகிச்சை பெற்றுட்டு தான் இருக்கிறாங்க. இன்னுமே நாள் இப்ப நேரத்துக்கு நேரம் வந்து ஒரு நாளுக்கு ஒரு பத்து நபர்கள் வந்து மரணம் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். இப்பவே வந்து ஐம்பத்தி ஐந்துக்கு மேல வந்து வந்துடுச்சு இந்த மரணத்தோட எண்ணிக்கை. இது தொடரும் பொழுது இந்த இது எப்படி இந்த சிகிச்சையெல்லாம் வந்து அவங்க மெடிசன் இப்ப கொடுத்து அதை தடுக்கிறதுக்கான மெடிசன் கூட இல்ல அப்படின்னு சொல்றாங்க, ஸ்டாக் இல்லைன்னு சொல்றாங்க இந்த அரசாங்கம் அப்படின்லாம் கூட ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
சார், சிறப்பு மருத்துவர்கள் ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள்னு சுகாதாரத்துறை அமைச்சர், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மாசு அறிவித்திருக்கிறார். எல்லா பகுதியிலிருந்தும் இதற்காக சிகிச்சை அளிப்பதற்கு மருத்துவர்கள் போர்க்கால அடிப்படையில் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அதுல ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. சிகிச்சைகள் வழங்கப்படுகிறது. அதுல என்னன்னா, மருந்து இல்லை, போதுமான சிகிச்சை இல்லை, இதெல்லாம் வந்து எதிர்கட்சிகள் பரப்புகிற அப்பட்டமான பொய் குற்றச்சாட்டு. முழுமையான சிகிச்சைகள் அளிக்கப்படுகிறது சார். இந்த ஆட்சின்னு இல்லை சார், தமிழ்நாட்டினுடைய மருத்துவ கட்டமைப்பு எப்படின்னா, உயிருக்கு ஆபத்தான நிலையில் ஒருவர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டால் அவருடைய உயிரை மீட்டெடுத்து அனுப்பி வைக்கிற அளவுக்கு போதுமான மருத்துவ கட்டமைப்பை திராவிட இயக்கங்கள் இந்த மண்ணில் உருவாக்கி இருக்கு. இது திமுக, அண்ணா திமுக எல்லாருக்கும் அதுல பங்கு இருக்கு, இந்த பெருமை இருக்கு. எம்ஜிஆரிலிருந்து ஜெயலலிதாவிலிருந்து கலைஞரிலிருந்து இப்போது இருக்கிற முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் வரை இந்த கட்டமைப்பை நம்ம உருவாக்குனது போல இந்திய துணை கண்டத்துல எவனும் உருவாக்கலாம். அந்த பெருமை நமக்கு தான் உண்டு. யாரையும் மரணிக்க வைக்கிற நாடு இல்லை சார் இந்த நாடு. உயிருக்கு ஆபத்தான நிலையில் வருபவர்களை எல்லாம் காப்பாற்றி ஊருக்கு அனுப்பி வைக்கிற சார். வட மாநிலத்திலிருந்து வர்றவனே காப்பாத்திடுறோம், வெளிநாட்டிலிருந்து வர்றவனை காப்பாத்திடுறோம், மூளையை எடுத்து இன்னொரு இடத்துல வச்சு அறுவை சிகிச்சை பண்ணி அதை செயல்படுத்த வச்சிடுறோம், எத்தனை டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணிடுறோம், ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷன் எந்த அளவுல பண்றோம். அப்படி ஹைடெக் சிகிச்சைகள் வழங்குற நாடு சார் இந்த நாடு. இந்த நாட்டை இழிவுபடுத்துகிற வேலையை செய்யக்கூடாது. இப்படியெல்லாம் வந்து போதுமான மருந்து இல்ல, போதுமான மருத்துவர்கள் இல்ல, போதுமான மருத்துவ உபகரணங்கள் இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மாவட்ட மருத்துவ படைகளின் மூலமாக முழு சிகிச்சை வழங்கப்பட்டிருக்கு. இது பத்தாத குறைக்கு ஜிப்மர் போன்ற மருத்துவமனைகளுக்கு சிறப்பு சிகிச்சைகளுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த விஷச்சாராயம் உடலில் பரவி உடல்ல இருக்கக்கூடிய பல்வேறு ஆர்கன்ஸ் இருக்குல்ல, அது செயலிழந்து போயிருக்க கூடும். அதன் மூலமாக அவர்களை காப்பாற்ற முடியாமல் போகுமே தவிர மருந்து இல்லாமல் போதுமான சிகிச்சை இல்லாமல் இறந்தார்கள் என்கிற செய்தியை பரப்புவது திட்டமிட்ட அவதூறு. அப்படி ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இல்லை. இது இந்த அரசினுடைய பெருமை என்றெல்லாம் நான் சொல்லிவிட மாட்டேன். கடந்த காலத்தில் இருந்த எடப்பாடி அரசினுடைய பெருமையும் அதுதான். எடப்பாடி ஆட்சி காலத்திலையும் யாரும் இறப்பதற்கு இந்த மருத்துவ கட்டமைப்பு இடம் தராது சார். ஏன்னா இந்த கட்டமைப்பு அப்படிப்பட்ட கட்டமைப்பு. எல்லோரையும் காப்பாற்றி அனுப்புகிற வேலையைத்தான் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மருத்துவ கட்டமைப்புகள் செய்கிறதே தவிர யாரையும் மருத்துவத்தினுடைய மகத்துவம் புரியாமல் அவர்களுடைய மரணத்தை அவர்கள் நேசிக்கிற சுவாசிக்கிற வேலையை அவர்களுக்கு தரதே கிடையாது இந்த மாநிலம்ங்கிறதை எதிர்கட்சிகள் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
முதல்வர் அவர்கள் பதவி விலகணும் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய எதிர்க்கட்சிகள் வந்து அஹ் பலகையெல்லாம் ஏந்தி சட்டசபையெல்லாம் வெளியே வர்றதெல்லாம் பாக்குறோம். இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலேயே கள்ளச்சாராயம் என்று சொல்வதை விட விஷச்சாராய விவகாரம் என்றுதான் இந்த சூழல் இப்போது மாறி போயிருக்கிறது. மனித உயிர்களை குடிக்கிற அளவிற்கு எவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான சம்பவம் என்பது தமிழ்நாட்டில் நடந்திருக்கவே கூடாது. இது தமிழ்நாட்டினுடைய தன்மைக்கே பேராபத்தை விளைவிக்கிற சம்பவமாக மாறி போயிருக்கிறது. எதிர்கட்சிகள் இப்போது தங்களுக்கு ஒரு நல்வாய்ப்பு அமைந்து விட்டதாக கருதித்தான் இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பா அந்த பகுதியிலேயே இருக்கக்கூடிய விக்கிரவாண்டி தொகுதிக்கு நடைபெற போகிற இடைத்தேர்தல், அதில் பாட்டாளி மக்கள் கட்சி குறிப்பாக போட்டியிடும் என்று சொல்லி இருக்கக்கூடிய இந்த சூழல், தமிழ்நாட்டிலேயே ரொம்ப பேராபத்திற்குரிய கட்சி யார் என்று கேட்டால் பாட்டாளி மக்கள் கட்சி தான். நீங்க ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பான சூழலை நீங்கள் கருத்தில் கொண்டு பார்த்தா தமிழ்நாட்டில் நடந்த, அதிலும் குறிப்பா குறிப்பாக வட மாவட்டத்தில் நடந்த சாதிய ஒடுக்குமுறைகளுக்கு மிகப்பெரிய காரணங்கள் யார் என்று கேட்டால் பாட்டாளி மக்கள் கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியில் அங்கம் வகித்தவர்களும் தான். ஒரு பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு ராமதாஸ் தான் தலித் அல்லாதோர் கூட்டமைப்புன்னு ஒரு கூட்டமைப்பை உருவாக்குனார். இந்த தமிழ்நாட்டினுடைய சூழல் எப்படிப்பட்ட சூழல்னு கேட்டா, பார்ப்பனர்கள் பார்ப்பனர் அல்லாதார் கூட்டமைப்புன்னு அமைப்பு உருவாக்குன நாடு இந்த நாடு. அதையே அதையே பார்ப்பனர் அல்லாதார்னு வச்சுக்கிறீங்க, அவங்களுக்கு போய் ஒரு குறிப்பிட்ட சாதியை வந்து குறிக்கிறது தப்பாச்சேன்னு ஒடுக்குமுறைக்கு எந்த சாதி வழிவகுத்ததோ அந்த சாதியை கூட காயப்படுத்தக்கூடாது என்று சொல்லித்தான் அந்த அமைப்பையே அடுத்தடுத்த கட்டமாக நீதி கட்சி, திராவிடர் இயக்கம் என்றெல்லாம் கொண்டு வந்தார்கள் என்பது வரலாறு. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தலித் எந்த சமூகம் ஒடுக்கப்பட்டிருக்கிறதோ, எந்த சமூகத்தினுடைய வாழ்நிலை கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறதோ, எந்த சமூகத்துக்கு எல்லா உரிமைகளும் மறுக்கப்பட்டிருக்கிறதோ, அந்த சமூகத்தினர் அல்லாத ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி அந்த சமூகத்தினர் ஒடுக்க நினைத்த ஒரு மனிதர் யார் என்று கேட்டால் ராமதாஸ் தான். ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, இப்போது இந்த பாட்டாளி மக்கள் கட்சி இந்த இடத்துல போட்டியிடுது. இப்போ இதிலிருந்து இந்த பிரச்சனையை நீங்க துவக்கி பார்க்கணும். ஒருவர் இறந்து போனார். முதல் முதலாக மாவட்ட ஆட்சியர் செய்தது அப்பட்டமான ஒரு நாடகம். என்ன செய்தார்னா, துவக்கத்திலேயே இது ஒரு கள்ளச்சாராய சாவு, இந்த சம்பவம் என்பது சாராயம் அருந்தியதால் நடந்தது என்று மாவட்ட ஆட்சியர் சொல்லி இருக்க வேண்டுமா இல்லையா? ஆனா வயிற்றுப்போக்கு காரணமாக, அவருக்கு இருந்த உடல் உபாதைகளின் காரணமாக இறந்து போனார்னு யார் அறிவிச்சா? மாவட்ட ஆட்சியர் அறிவிச்சாரு. அதனால அவருடைய உடல் தகனம் செய்யப்படுவதற்காக வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கப்பட்டது. அந்த சாவுக்கு போனாங்கல்ல, அவங்களுக்கு அந்த சாராயத்தை கொடுத்தது யார்? இதுவரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. சிபிசிஐடி விசாரணை கோரி இருக்கிறது தமிழ்நாடு அரசு. ஏன்னா தமிழ்நாடு அரசினுடைய இந்த பார்வை என்பதே சரியா தவறா என்று பார்ப்பதற்கு முன்பாக தமிழ்நாடு காவல்துறை இந்த விஷயத்தில் செயலிழந்து போயிருக்கிறது என்பதை தமிழ்நாடு அரசு உணர்ந்திருக்கிறது. அதனால்தான் சிபிசிஐடிக்கு விசாரணை கோரினார் முதலமைச்சர். நல்லா நீங்க கவனத்துல வச்சுக்கணும். அப்போ அந்த துவக்கத்திலேயே மாவட்ட ஆட்சியர் வந்து இப்படி ஒரு அறிவிப்பை செய்யாமல் இருந்திருந்தா கொஞ்சம் கவனமா இருப்பாங்க. ஏன்னா அண்ணன் மாசு வந்து மாண்புமிகு அமைச்சர், அவர் சுகாதாரத்துறை அமைச்சர், அவருக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா சுகாதாரத்துறை அமைச்சருங்கிற அடிப்படையில ஸ்பாட்டுக்கு விசிட் போயிட்டாரு. போயிட்டு சொன்னாரு, மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்திருக்கணும்னாரு. அவர் நல்ல எண்ணத்துல சொன்னார். ஆனா நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, மக்கள் விழிப்புணர்வோடு இருப்பதற்கு யார் காரணமாக இருக்க வேண்டும்? மாவட்ட ஆட்சியர் காரணமாக இருக்க வேண்டும். முதல் சாவுல மாவட்ட ஆட்சியர் என்ன செய்தார்? மாவட்ட ஆட்சியர் உண்மையிலேயே இது கள்ளச்சாராயம் குடுத்தி குடிச்சு அதன் மூலமாக ஏற்பட்ட இழப்புன்னு சொல்லி இருந்தா மீதி இருக்கிறவங்க எல்லாம் குடிச்சிருக்க மாட்டான்ல, மீதி இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் கவனத்தோடு இருந்திருப்பான்ல. அப்போ திட்டமிட்டு இதை மறைப்பதற்கு மாவட்ட ஆட்சியர் எதற்காக முயற்சி செய்தாருங்கிற கேள்வி இருக்குல்ல. அதுக்கு இன்னைக்கு நிறைய விளக்கங்கள் கொடுக்குறாங்க. துவக்கத்துல வரும்போது தொண்டை வறண்டு இருந்தது, வயிற்று போக்கு இருந்தது, டிசென்ட்ரி இருந்தது, அதனாலதான் வந்து அப்படி சொன்னாரு சொன்னார். நீங்க வந்து முழுமையான காரணங்களை கண்டறியாம ஒரு மாவட்ட ஆட்சியர் அறிவிச்சதே தப்பு தானே சார். அப்படி பார்த்தாலுமே கூட இப்ப மாவட்ட ஆட்சியரை இந்த அரசு, நான் வந்து அரசை குறை சொல்ல மாட்டேன். காரணம் என்னன்னா, அரசுக்கும் அரசு அதிகாரிகளுக்குமான இடைவெளி என்பது நீண்ட தூரமாக போயிடுச்சுங்கிறது இந்த சம்பவம் உணர்த்துது. எப்படி வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சியில வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்துச்சுன்னு நம்ம விமர்சனம் பண்ணோமோ, அதே விமர்சனத்தை இன்றைக்கு இந்த அரசை நோக்கியும் வைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு இந்த அரசு ஒரு இடைவெளியை அதிகாரிகளோடு ஏற்படுத்தி விட்டதா, அல்லது அதிகாரிகள் இந்த அரசுக்கு இடையில் ஒரு இடைவெளி ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறார்களாங்கிற கேள்விக்கு தமிழ்நாடு அரசு தான் பதில் சொல்ல வேண்டும். சார், முதலமைச்சர் மட்டும் ஓடுவதல்ல, முதலமைச்சர் மட்டும் உழைப்பதல்ல, முதலமைச்சர் மட்டும் கண்ணும் கருத்துமாக இருப்பதல்ல. யாரை நம்பி ஆட்சியை கொண்டு செலுத்திக் கொண்டிருக்கிறார்? இந்த ஆட்சிக்கு இருக்கக்கூடிய அனைத்து நற்பெயர்களையும் ஒரே நாளில் காலில் போட்டு சுக்குநூறாக்கி இருக்கிறது இந்த சம்பவம். இந்த அரசுக்கு இவ்வளவு பெரிய நெருக்கடி வந்திருக்கு சார். உங்களுக்கு கிரைம் ரிப்போர்ட் இருக்குல்ல, நேஷனல் கிரைம் ரிப்போர்ட், அதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்துல ஜீரோ பர்சன்டேஜ் நில். என்னது கள்ளச்சாராய சாவு என்பது நில், ஒண்ணு கூட கிடையாது. அப்போ இப்ப நீங்க கிரைம் ரிப்போர்ட்டை எடுத்து இந்த கிரைம் ரிப்போர்ட்ஸை நீங்க பார்த்திருக்கணும்ல. ஏற்கனவே ஒரு சம்பவம் நடந்து ஓராண்டுகள் தான் சார் ஆகுது மரக்காண சம்பவம் நடந்து. அப்ப மரக்காண சம்பவத்தில் எதை செய்தார்களோ அதிகாரிகள் அதையே இப்போதும் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னா இந்த அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்துவதற்காகவே அதிகாரிகள் இயங்குகிறார்களாங்கிற கேள்வி இருக்குல்ல. இப்ப ஆட்சியரை நீங்க என்ன பண்ணிட்டீங்க? பணி இடைநீக்கம் செஞ்சீங்களா? இல்ல, இடமாற்றம் செய்திருக்கிறீங்க. அதன் மூலமா ஏதாவது அவருக்கு தண்டனையா? அதே கலெக்டர் அலுவலகம், அதே உதவியாளர், அதே வாகனம், அதே கேம்ப் ஆபீஸ், அதே அவருக்கு தரப்பட்டிருக்கிற அரசு இல்லம் எல்லாம் அப்படியே. அதனால என்ன பயன் இருக்கு? இங்க என்ன செஞ்சாரோ அதை போய் அங்க செய்வார். அவருக்கு என்ன சார் தண்டனை? அவர் இப்படி ஒரு உண்மையை மறைத்ததன் மூலமாக இவ்வளவு சாவுகள் நடந்திருக்கிறது. அவரை குறைஞ்சபட்சம் நீங்க பணி இடைநீக்கமாவது செய்தீங்களா? காத்திருப்போர் பட்டியல்ல வச்சீங்களா? பணி இடமாற்றம் செஞ்சிருக்கிறீங்க. அதிகாரிகள் இவ்வளவு பேரை நீங்க வந்து சஸ்பெண்ட் பண்ணிருக்கிறீங்களே, சஸ்பெண்ட் பண்ணா இந்த பிரச்சனை தீர்வுக்கு வந்துருமா? எங்கே தவறு நடந்தது? இந்த தவறு நடந்ததுக்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகள் யாருங்கிற முழுமையான ரிப்போர்ட்டை நீங்க மரக்காணத்துல எடுத்திருந்தா இப்ப நடந்திருக்காதுல்ல. இதற்கெல்லாம் காரணம் அரசு அதிகாரிகள் தான் முழுமையாக பொறுப்பேற்க வேண்டிய இடத்தில் இருக்கிறார்கள். அரசு அதிகாரிகளை வழிநடத்த வேண்டிய இடத்தில் இருப்பது அரசு. இதுதான் முழுமையாக பேசப்பட வேண்டிய செய்தி. இதுல அரசு ரொம்ப கவனமாக தான் சார் நடந்திருக்கிறாங்க. அரசை முழுமையாக குறை சொல்லிவிட முடியாது. ஏன்னா இந்த பிரச்சனையில் அரசு தன்னுடைய தவறை நூறு விழுக்காடு ஏற்றுக்கொண்டது. அமைச்சர் ஏவா வேலு அவர் தான் அந்த மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சர். அவர் முந்தா நாள் என்ன பேசினாருங்கிற செய்தியை ஊடகத்துல பார்த்தோம். நேற்றைக்கு முதலமைச்சர் கூட என்ன சொன்னார்? நான் ஓடி ஒளிவதற்கு தயாராக இல்லை, இந்த பிரச்சனைக்கு முழு பொறுப்பேற்கிறேன்னு சொன்னார். ஒரு முதலமைச்சர் அப்படி அறிவித்ததையே பெருந்தன்மையான அறிவிப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். தன்னுடைய பொறுப்புணர்ந்து முதலமைச்சர் அறிவிச்சிருக்கிறார்னு நான் சொல்றேன். முதலமைச்சர் உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய செயல்களை செய்து செய்ய வல்லவர் தான், செய்தவர் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் இந்த கள்ளச்சாராயங்கள் விஷச்சாராயமாக மாறிய இடத்தில் ஒரு தோல்வியை இந்த அரசு சந்திச்சிருக்கு. இதை சரி செய்துக்கலன்னு வச்சுக்கோங்க, இந்த அரசுக்கு மிகப்பெரிய கெட்ட பேர் வரும். ஆனா எதிர்கட்சிகள் சொல்ற விஷயங்கள் எல்லாம் நான் வந்து முழுக்க முழுக்க அரசியலாகத்தான் பார்க்கிறேன். ஏன்னு கேட்டா நான் என்ன கேட்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சி நினைச்சா இதை தடுக்க முடியாதா? பாபாவினுடைய படப்பொட்டியை நீங்க எடுத்துட்டு போயிருக்கீங்கல்ல, ரெண்டாயிரத்தினுடைய தொடக்கத்துல சினிமா படப்பொட்டியை தூக்கிட்டு போயிருக்கீங்கல்ல வட மாவட்டத்துல ஒவ்வொரு ஊரா மதுவை ஒழிக்கணும்னு பேசுறாருல ஐயா ராமதாஸ். ஏன் நீங்க நினைச்ச அந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியாதா? கள்ளச்சாராயம் செய்யறவங்க யாருன்னு கண்டுபிடிச்சு அவர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுப்பதற்கு நீங்க வந்து காவல்துறைக்கு உறுதுணையாக இருக்க முடியாதா? உங்களால ஒரு சினிமா படப்பொட்டியை தூக்கிட்டு போய் ஒரு படத்தையே நிறுத்த முடியுது ஒரு நாள் ரெண்டு நாள். உங்களால வட மாவட்டம் முழுமைக்கும் ஸ்தம்பிக்க வைக்க முடியுது கலவரங்களின் மூலமாக. இந்த கள்ளச்சாராயத்தை நீங்க தடுத்து நிறுத்துவதற்கு முயற்சி எடுக்க முடியுமா? முடியாது. முடியும். ஆனால் நீங்கள் செய்ய மறுக்கிறீர்கள். காரணம் என்ன? இதற்கு பின்னால் பாட்டாளி மக்கள் கட்சியும் இருக்கிறது ஒன்று. இன்னொன்று, முழுக்க முழுக்க இதுல அரசியல் செய்கிறார் அன்புமணி ராமதாஸ். நான் குறிப்பா ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியை சொல்றேன்னா, இந்த தேர்தலில் அவர்கள் களம் காண்கிற காரணத்தால் இதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள நினைக்கிறார்கள்ங்கிற சந்தேகம் இருக்கிறது. பூத் ஸ்லிப் கொடுக்கறதுக்கு போவாங்கல்ல முன்னாடி, இப்ப அதை அரசே எடுத்து நடத்துது. அப்போ டோர் டு டோர் கேன்வாஷ்னு எலெக்ஷன்ல போவாங்க. அப்படி போற டோர் டு டோர் கேன்வாஷ்ல போற இடங்கள்ல சீட்டை கொடுத்து ஓட்டு கேட்டுட்டு அந்த கதவுகள்ல ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுற காட்சிகளை நீங்க பார்த்திருப்பீங்க. இது எல்லா இடங்கள்லயும் நடக்கும். இப்ப நான் வந்து திமுக அனுதாபின்னு வச்சுக்கோங்க, அண்ணா திமுக காரி என் வீட்டுல வந்து ஓட்டு கேட்டுட்டு அவருடைய ஸ்டிக்கரை ஒட்டிட்டு போவார், ரெட்டல சின்னத்தை. பாஜக காரர் என் வீட்டுல வந்து நோட்டீஸை கொடுத்துட்டு தாமரை சின்னத்தை ஒட்டிட்டு போவார். அப்புறமா அதை பிரிச்சு எறிகிறவங்களும் இருக்காங்க, அதை அப்படியே இருந்துட்டு போட்டுன்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. இப்ப இந்த ஸ்டிக்கர் ஒட்டிய வீடுகளெல்லாம், உதயசூரியன் ஸ்டிக்கர் ஒட்டிய வீடுகளெல்லாம் திமுகவினர் வீடுகளா? ரெட்டலை ஒட்டிய சின்னங்கள் பொருத்திய வீடுகள் பூரா அதிமுகவினர் வீடுகளா? அது எலெக்ஷன் இப்பதான் சார் முடிஞ்சிருக்கு, நாடாளுமன்ற தேர்தல். அதுக்காக ஒட்டப்பட்டிருக்கிற ஸ்டிக்கர்கள், அதை வைத்து திமுகவினர் தான் செஞ்சாங்கன்னு நீங்க சொல்றீங்களே, எந்த வகையில நியாயம்? அப்ப அயோக்கியத்தனம் செய்தவர்கள் எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியிலேயே இருந்தார்கள்னு கடந்த காலத்துல ட்ராக் ரெக்கார்டு இருக்கு. அப்ப அவங்களெல்லாம் நீங்க என்ன சொல்ல போறீங்க? அதுக்கெல்லாம் நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? எனவே முழுக்க முழுக்க இதுல அரசியல் செய்வது என்பது சார், இந்த நேரத்துல அரசும் எதிர்கட்சிகளும் சேர்ந்து நிற்க வேண்டும் களத்துல. உங்களுக்கு கொரோனா யுத்த காலம் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளவு பெரிய பேரிடர் இல்லை இப்போது என்றாலுமே கூட தமிழ்நாட்டில் ஒரு அறிவிக்கப்படாத பேரிடர் என்றுதான் நான் இதை புரிந்து கொள்கிறேன். இவ்வளவு பெரிய சாவுகள் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருப்பது என்பது தமிழ்நாட்டினுடைய தன்மைக்கே மாறானது. நீங்க அரசியல் செய்யுங்க, வேண்டாம்னு சொல்ல, அரசியல் கட்சிகள் அரசியல் செய்வதற்காகத்தானே இருக்கிறார்கள். அவர்கள் என்ன செஞ்சிலுவை சங்கங்களா, அரிமா சங்கங்களா, சுழற்சங்கங்களா? இல்ல, அரசியல் கட்சிகள் தான். ஆனா எதில் அரசியல் செய்ய வேண்டுமோ இந்த நேரத்தில் அரசோடு இருந்து இந்த பியூரோக்ரசியை நீங்க வந்து சரி பண்ணாம, இந்த நாட்டு மக்களுக்கு நன்மை பெற வேண்டும் என்று நீங்கள் நினைக்காமல் வெறுமனே இதை வெறுப்பரசியலாக பேசுவது, கருப்பு சட்டையை போட்டுக்கொண்டு சட்டமன்றத்தில் வந்து நிற்பது என்பது முழுக்க முழுக்க அரசியல் ஆதாயம் தேடுகிற நடவடிக்கை தான். அது மக்களே ரசிக்க மாட்டாங்க. ஒரு தார்மீக எதிர்கட்சி அப்படி செய்யவே கூடாது சார். சார் ஆப்போசிஷன் பார்ட்டி இருக்குல்ல எதிர்கட்சிக்கு, அதற்கு ஒரு தத்துவம் இருக்கிறதுன்னு பேரறிஞர் அண்ணா சொன்னார். Opposition party is shadow கவர்மெண்ட்னு சொன்னார். ஒரு நிழல் அரசை நடத்தத்தக்க வல்லமை யாருக்கு இருக்கிறதுன்னு கேட்டா எதிர்கட்சிகளுக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட எதிர்கட்சி பொறுப்புணர்ந்து செயல்பட்டிருக்க வேண்டாமா? பொறுப்பு இல்லாமல் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களே, இதில் கூட அரசியல் ஆதாயத்தை தேடிக் கொண்டிருக்கிறீர்களே, எந்த வகையில் நியாயம் என்கிற கேள்வி இந்த நாட்டு மக்களிடத்திலே எழுந்திருக்கிறது. அரசு எந்த அளவுக்கு இந்த பிரச்சனையில் தோல்வியை தழுவி இருக்கிறதோ அதே தோல்விக்கு இணையான தோல்வியை எதிர்கட்சிகளும் தழுவி இருக்கிறது என்பதுதான் இந்த பிரச்சனையில் நிதர்சனமான உண்மை.
பார்ப்போம் சார், உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும்.
நன்றி.